அது ஆமாங்கய்யா. இது இப்போ நைட் ஷிஃப்ட் கிளம்பிட்டேன்.
ம். சரி சரி. அதாவது ஒழுக்கம் த ஒழுக்கம் தவறுதல், ஒழுக்கத்தை புரிந்து கொள்றது கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஒழுக்கம் சராசரி மனிதனுக்கு ஒழுக்கத்தை புரிந்து கொள்வது, இந்த ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு ஒரு வரையறை கிடையாது. ஆனா பரிணாம அறிவியல் ஒழுக்கம்னு ஒன்று இருக்கு ஐயா. பரிணாம அறிவியல் ஒழுக்கம்னு ஒன்று இருக்கு. காலையிலேருந்து அதுக்கு ரெண்டு மூணு காணொலி பண்ணியிருக்கேன். இந்த பரிணாம அறிவியல் ஒழுக்கம்னா முதல் நிலை, ரெண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலை இப்படித்தான் இருக்கு. அந்த உடம்பு தனக்கு தேவையான சக்தியை தயாரித்து கொள்கிறது அ- அப்படிங்கிற செய்தியை வந்து உடம்பு அப்ப நம்ம உணவை வந்து உணவு பழக்கத்தை நாம் குறைத்துக் கொள்கிறோம். உணவை உணவு பழக்கத்தை குறைத்துக் கொள்கின்ற பொழுது மிச்சம் இருக்கிற சக்தி இந்த உடம்பு எங்கிருந்து எடுத்துக்குதுங்கிறது யாராவது தெளிவுபடுத்திருக்காங்க? அஹ் இயற்கை மருத்துவமோ இயற்கை மருத்துவமாக இருந்தாலும் சரியே, அல்லது மற்ற யாராவது இருந்தாலும் சரி. இந்த இயற்கை மருத்துவர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நாம் உணவை குறைத்துக் கொள்ளுகின்ற பொழுது இதுக்கு சக்தி எங்கே இருந்து வருகிறது, அது எப்படி ச இழுத்து கொள்கிறது அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்ப நவீன அறிவியல் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கண்டிக்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நவீன அறிவியல். அதாவது இந்த நானோ துகள்களாக மாறுகின்ற பொழுது, நானோ உட- அஹ் நானோ துகள் எதுவாக இருக்கட்டும், நானோ துகளாக மாறுகின்ற பொழுது அது வந்து வெளியிருந்து காற்று இழுத்துக்குதுங்கிறான், வெளியிருந்து நீரை உறிஞ்சிக்குது, இப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் கூட அ- அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அது காற்றை உறிஞ்சிக்குவது, அப்புறம் வந்து நீரை உறிஞ்சிக்கிறது, இதெல்லாம் இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அஹ் அமெரிக்காவில் இருக்கிற பல்கலை பல்கலைக்கழகங்கள் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. தண்ணீரே வந்து நாம வந்து காத்திருந்து எடுத்துக்கலாம். இப்போ சிங்கப்பூர்ல இந்த தொழில்நுட்பம் வந்துச்சுன்னா காற்றிலிருந்து தண்ணீர் பிரிச்சுக்கலாம், எந்த வகையான மின்சாரம் இல்லாம பிரிச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது எதை நோக்கி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நுண்துகளாக மாறு நுண் நுண்துகளாக மாறுகின்ற பொழுது, கண்ணுக்கு தெரிய துகளாக மாறுகின்ற பொருள்கள், அஹ், தாது பொருள்கள், அது எது வேணா இருக்கலாம். அதுக்குள்ள சில ஒழுக்கம் இருக்குது. அந்த அந்த பொ- அந்த பொருளெல்லாம் சேர்த்திட்டு அப்படி பண்ணுகின்ற பொழுது அந்த அந்த பொருளானது காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி தண்ணீரா பிரிச்சிடுது. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்த்திக்குது. ஒரு ஹைட்ரஜன் ஆக்சிஜனை உறிஞ்சாதான் அது தண்ணீரா மாறும். ஹைட்ரஜன் காற்றுல இருக்கிற ஹைட்ரஜன், காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் அல்லது ஆஹ், ஈரப்பதத்தை உரியுதல், ஏதோ ஒரு வகையில் அந்த நுண்துகள் பண்ணுது. அ- காத்துல வந்து ஹைட்ரஜன் கிடையாது, ஆனா நீர்த்துகள் இருக்கு. நீர்த்துகளை உறிஞ்சிக்குது, எந்த மின்சாரம் இல்லாம உறிஞ்சி அது மின்சார தண்ணி கொடுக்குது. இது எதிர்காலத்துல அது வந்துட போகுது. இதெல்லாம் எதை நோக்கி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நுண்பொருளாக மாறுகின்ற பொழுது திருலோகச்சந்தர், நான் சொல்றது புரியுதா? நுண்பொருளாக மாறுகின்றது.
ஆ கேக்குதுங்கய்யா, புரியுதுங்க.
நான் கூட இன்னைக்கு கூட அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, நீ பாருங்க. இதுல டெலகிராம்ல அனு- அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. நுண் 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 பொருளாக மாறுகின்ற பொழுது ஒரு ஒரு தாது பொருள் அது ஒரு ஒரு தாது பொருள் அஹ், நுண் துகளாக மாறுகின்ற பொழுது எ- அஹ், விசித்திரமான பண்புகளை அதை எடுத்துக்குது. நம்ம என்ன அஹ், அது என்ன செய்யாதோ அஹ், நம்ம எனக்கு இதெல்லாம் செய்யாதுன்னு நினைச்சா அதுதான் வந்து நமக்கு உதவி செய்யுது. அதாவது மிக மற்ற ரகமான பொருள் கூட உயர்ந்த அஹ், தண்ணீரையும் உயர்ந்த காற்றையும் இழுத்து கொடுத்துருது அது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோடியம்ங்கிறது ஒரு மட்ட ரகமான பொருள் தான். அஹ் ரெண்டாவது வந்து உப்புங்கிறது அஹ், சோடியம் ஒரு ம- ம- சோடியம் சாதாரண சோடியம் எஸ்ஏ என்ஏன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஒரு சாதாரண பொருள் தான், ஒரு மட்ட ரகமான பொருள் தான். மெக்னீசியம்ங்கிறது ஒரு மட்ட ரகமான பொருள் தான். இரும்புங்கிறது ஒரு மட்ட ரகமான பொருள் தான். ஆனா அதெல்லாம் ஒரு துகளாக மாறுகின்ற பொழுது, அது வேறு வடிவத்துக்கு மாறுகின்ற பொழுது அது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுகிறது. இப்ப நம்ம உடம்பு வந்து நுண்துகளாக ஆனது, ரொம்ப ஆழமா அது வந்து அறிவியல் அது. அப்ப நமக்கு தேவையான சக்தியை தானே உறிஞ்சிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு நமக்கு வந்து இப்ப இந்த காட்டுக்கு போயிட்டோம்னா இ- இப்ப வெங்கடேசன் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் அவ்வளவு பெரிய வசதியா இருந்தாலும் பெரிய உலகமெல்லாம் சுத்தி இருந்தாலும் கூட அவர் தனியா ஒரு அஞ்சு சென்ட் இடம் வாங்கி ஒரு ஓலை குடிசையில தான் வாழ்ந்தாரு. என்னது? ஓலை குடிசையில அந்த உணவு உணவு அந்த ஓ நான் சொல்றது புரியுதுங்களா? அஹ் கேசவன் ஐயா, ஓலை குடிசையில வாழ்றாரு அவர்.
ஆ. வெங்கடேஷ் ஐயா.
ஏன் ஓலை குடிசையில வாழணும்? ஏன் ஓலை குடிசையில வாழணும்? அப்ப தனக்கு தேவையான சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கிறோம். அப்ப நமக்கு தேவையான காற்று இடம் கால் இடம் தான் வேணும் தவிர பெரிய இடம் நமக்கு தேவையில்லை. அந்த ஓலை குடிசை சிறுக கட்டி பெருக வாழ்கிறாரு. ஆக ஓலை குடிசையே போதுமானது. அதிலிருந்து நம்ம சக்தியை எடுத்துக்கொள்ளலாம். நம்ம உடம்பு இயற்கை சக்தியில இயங்குறதுனால நான் இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு இடம், தூங்குறதுக்கு போறதுக்கு வரக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளவுதானே. எதுக்கு இவ்வளவு பெரிய இடத்த வச்சு நாம என்ன பண்ண போறோம்?
புத்தர் புத்தர் மரத்தடியிலேயே கிடந்தான்.
ஆ
இவரையாவது ஓலை குடிச்சா அப்பதான் அவங்களுக்கு நினைச்சது நிறைவேறுது.
இல்ல, நான் என்ன பார்த்தேன் இப்ப இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தேன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காங்கிறது ஒரு பெரிய நாடுங்கிறான். அமெரிக்கால பார்த்தா எனக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது ஐம்பத்தி ஒரு மாகாணம் இருக்கு. இந்தியாவில் வந்து இருக்கிற மாதிரி பெரிய ஸ்டேட் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்ல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வீடு இல்லாம இருக்கானுங்க.
ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ரெண்டு லட்சம் பேர். அப்ப ஐம்பது பேருக்கு ரெண்டாயிரம் பேருக்கணும்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு கோடி பேர் வருவாங்களான்னு தெரியுதே. ஒரு கோடி பேர் எங்க கிடக்க பார்த்தேன் நான். இப்ப கூட அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. இதுல டெலிகிராம் அனுப்பிச்சிருக்கேன். Homeless people in homeless people in America famous சிட்டின்னு போட்டிருக்காங்க. Homeless homeless people homeless population explore the homeless pass explodes explore ஆகிட்டே இருக்குது. ஹோம்லெஸ் பாப்புலேஷன் அப்படி ஆகிட்டே இருக்குது அப்படின்னு போடுறான். அப்போ சிங்கப்பூர்ல ஹோம்லெஸ் இருக்காங்களா? சிங்கப்பூர்ல ஹோம்லெஸ் பீப்புள் நிறைய இருக்காங்களா? வீதியில் படுத்து தூங்குறவன்?
ஆ, இல்லைங்க, இங்க வந்து கவர்மெண்ட் அவங்கள எடுத்து ஆ, இப்ப நான் அந்த இதுல தானே வேலை செய்யறேன். அவங்கள தனியா கூட்டு போயிட்டு ஒரு ஹோம்ல வச்சிருவாங்க, அவ்வளவுதான்.
இங்க அமெரிக்கால நான் பார்த்து இப்போ நான் அந்த இப்போ கூட நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. டெலகிராமில் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. நான் பார்த்தேன், இது இவ்வளோ பெரிய அமெரிக்காங்கிறான். அமெரிக்கா வந்து அடுத்த நாட்டு மேலே குண்டை போடுறதுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் ஆயுதம் கொடுக்குது. ஆனால் என்னவா இருந்தாலும் இங்க வந்து அஹ், யோகா நிலை என்பது வேறு, யோக நிலை என்பது வேறு. யோக நிலை தெரியாம, அஹ், உணவு பழக்கம் தெரியாம, இயற்கை சட்டம் முறி- புரியாம ஒருத்தர் சின்ன வீடு சின்ன இடத்துல வாழ முடியாதுங்கய்யா. பிரச்சனை அங்கதானே. நீ ஆடம்பரமா இருக்கணும். அமெரிக்கா வந்து ஒரு ஆடம்பர நாடு. அங்க வந்து நீ அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா? ஒவ்வொரு ஒவ்வொரு மிகப்பெரிய நியூயார்க்குங்க பார்த்தேன் நான். அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுச்சு? வெங்கடேசன் அவ்வளோ பெரிய ஊர் சுத்திட்டு, அவ்வளோ பெரிய நாடெல்லாம் சுத்திட்டு, அவ்வளோ பெரிய கட்டடம் கட்டிட்டு கடைசியில் போய் பார்க்குறேன். அந்த சின்ன குடிசை, ஒரு அஞ்சு சென்ட் இடம், அஞ்சு சென்ட் இடம், அதில் வந்து ஒரு பத்துக்கு பத்து ஓலை ஓலை குடிசையில் வாழ்ந்தார்.
அந்த
அங்க இருந்து தான் அவர் எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லா ஆராய்ச்சியுமே பண்ணியிருக்காரு. நான் பார்க்குறப்ப அவருக்கு அறுபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்க்குறப்ப பார்த்தே யோசிச்சேன் அப்படி.
அது அமெரிக்காவோ சிங்கப்பூரோ எங்குமே கிடையாது. அது எப்படியும் கிடையாது.
ஆ
என்னன்னா அந்த மந்த மந்த புத்தி தன்மையில இருக்கிறவங்க எல்லா இடத்துலயும் இருக்க தானே செய்யறாங்க.
ஆ அதேதான் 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 அதேதான். இந்த இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளாம மந்த புத்தியிலேயே ஓடுறான் பாருங்க. அஹ் பொ- பொருளை தேடி ஓடுறவன் பாருங்க பாருங்க பொருளை தேடி ஓடுறவன் வந்து எங்கேயோ போய் பண்ணிக்கிறான். இந்த மந்த புத்தின்னு ஒன்று இருக்கான் பாருங்க, அப்படியே கிடக்க வேண்டியது. பார்த்தேன், என்னடா இப்படி கிடக்குறானுங்க அப்படின்னு. ஒரு ஒரு அந்த அந்த இடமெல்லாம் பார்த்தா அமெரிக்காங்கிறான், நியூஸ் லாஸ் ஏஞ்சல்ஸு, அப்புறம் கலிஃபோர்னியா, அப்புறம் நியூயார்க், இதெல்லாம் நான் பார்க்குறேன். இப்பதான் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா இப்ப இத்தனை பேர் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் இருக்க மாட்டாங்க, போயிடுறானுங்க. எங்கெங்க பாலம் இருக்குதோ, எங்கெங்க காடு மாதிரி, எ- காடு மாதிரி போனா கூட பரவாயில்ல. கரெக்ட், டவுனுக்கு பக்கத்தாலே இருக்கிற கா டவுனுக்கு பக்கத்தாலே, நகரத்துக்கு பக்கத்தால இருக்கிற அந்த ரயில்வே, அதுக்கு பக்கத்தால இருக்கிற பாலங்கள், இதுல அந்த குடிசை மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு அவங்க அங்க குடிசை கிடையாது இல்லையா? ஒரு இது பிளாஸ்டிக்ல பின்னப்பட்ட ஒரு மாதிரி ஒரு டென்ட் மாதிரி அது கிடைக்க நிறைய கிடைக்க மாட்டேங்குது.
சுற்றுப்பயணிகள் அந்த அதை போட்டுக்கிட்டு உள்ள தூங்கிட்டு இருக்கானுங்க. அப்புறம் வண்டி எல்லாம் காரவே கார் கார் வாங்க வேண்டியது பழைய காரை வாங்கி அதுல வீடு அருமையா அதை வீடாக்கிடுறானுங்க. கோமடி வண்டி மாதிரி அதையே. ம் என்னதான் புரிய மாட்டேங்குது. அதாவது இதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது இது என்ன வாழ்க்கைடா சாமி, இதெல்லாம் எப்ப புரிகிறது? ம் ஒரு பக்கம் போதை கூட்டம், ஒரு பக்கம் போதை. இந்த மெக்சிகோவை பார்த்தா போதையிலையும் ஓடிட்டு இருக்குது. அடேங்கப்பா. அப்படியே நம்மளும் சாராயம் குடிச்சிட்டு ஒரு மாதிரி கிடப்போம். அது எப்படி தெரியுமா நடக்கிறதே கிடு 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 கிடுக்குன்னு ஒரு மாதிரி நின்றுட்டு எங்கேயோ பார்த்துட்டு அப்படியே ஆடிட்டே இருக்கணும் கிடு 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 கிடுன்னு. அட கொக்க மக்கா, அடா சாமி, இது நம்ம ஊர்ல லூசுகள்லாம் அப்படி எங்கேயோ பார்த்துட்டு ஆடுமா, அந்த மாதிரி எதையோ பார்த்துட்டு இப்படியே கிடு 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 கிடுன்னு அப்ப எங்கேயோ பார்த்துட்டு கட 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 கடன்னு நல்ல பூரா ட்ரக்கு, பூரா ப உலகத்திலே அதிக பாய்சன் விற்கிற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா மெக்சிகோ. மெக்சிகோல இருந்தது எல்லா பாய்சன், கொக்கைன் கொக்கைனு ஹெராயின் இங்கே தான் எல்லாம். இது ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அது எல்லாரும் ட்ரக் அடிக்கிட்டு ஆடு தெரியுது எல்லாரும். பெரும்பாலும் இங்க எப்படி இங்கே சாராயத்துக்கு அடுப்பு மாதிரி இங்க சாராயம் தான் குடிக்கணும். அது அப்படியே இல்லை, மோந்து பார்த்தா முடிஞ்சுது. மோந்து பார்த்தா அதனால இந்த சார இதெல்லாம் எப்போ அந்த இயற்கையாக கடைசியில் எப்படி சாவாங்க? நரம்பு தளர்ச்சி வந்து கொலகாரரா மாறிடுவாங்க அவங்கள. அங்கே துப்பாக்கி ஏன் துப்பாக்கி கலாச்சாரம் நடக்குதுன்னா, இங்க யாரையும் வந்து அஹ், இந்த போதைப் பொருளை உள்ள போட்டுக்கிட்டா அஹ், சராசரி துப்பாக்கி சண்டைங்கிறது சாதாரண. தினமும் ஒரு பத்து இருபது அமெரிக்காவில் தினமும் பத்து ஐம்பது துப்பாக்கி சூடாக நடக்குது, பத்து பேர் கொலை செஞ்சிடுறாங்க. சாதாரண நடக்குதுங்க துப்பாக்கி சூடுங்கிறது சாதாரணங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? அப்படி பார்க்குறப்ப ரொம்ப இதாக இருக்கு. அஹ் சொல்லுங்க, வேற ஏதாவது ஏதாவது இருந்த ஒரு கையில் புத்தகம் வச்சிருக்கீங்களா? நீங்கள் நடந்துட்டு இருக்கிறீங்க, எதை செய்திருந்த கேளுங்க, முடிச்சுக்கலாம். அப்படி எட்டு மணிக்கு வேணா பேசலாம். ம்.
தாத்தா இதான் இது.
எப்படி பார்த்தாலும் ஆ நீங்கள் போங்க போங்க.
ஆமாங்க, ஏதோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன். பட் நான் கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். எட்டு மணி இதுல வந்து நான் பேசுறேன். பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், ஷேர் பண்றேன் உங்களுக்கு.
இந்த ஒழுக்க ஒழுக்கம் இருக்கு இல்லையா? ஒழுக்கம் ஒழுக்கம் முப்பத்தி அஹ், இது முப்பத்தஞ்சாம் பாடம் நினைக்கிறேன். ஒழுக்கம்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதை பாருங்க. அந்த ஒழுக்கம் வந்து கட்டாயம். அதாவது அஞ்சு வகையான ஒழுக்கம் இருக்கு நமக்கு. இது
கல்யாணம் பண்ணாத முன்னேயே எடுத்து வச்சாங்க.
முப்பத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது முப்பத்தி ஒன்பது ஒழுக்கம் ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லையா? இந்த ஒழுக்கம் வந்து கட்டாயம் இருக்கணும். இது இருந்தா இந்த அப்படி இந்த ஒழுக்கத்தை இருந்ததா இந்த திருவள்ளுவர் கூறிய ஒழுக்கமுடைமை. அஹ், பரிணாம வளர்ச்சியை முறைப்படி கடைபிடிப்பவர்கள் நோய், முதுமை, மரணம் ஆகியவற்றிலிருந்து விலக முடியும். இது வள்ளுவரின் வாக்கும். யோகம் பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்துகிறது. இங்கதான் டிஎன்ஏ ப்ராசஸ் நடக்குதுங்க ஐயா. டிஎன்ஏ ப்ராசஸ் வேகமா நடக்கிறது இங்கதான். டிஎன்ஏ ப்ராசஸ்
வேகமா நடக்குது.
ம். அதான் பல கோடி ஆண்டுகளாக மெல்ல நடந்துட்டு இருக்கிற டிஎன்ஏ ப்ராசஸ் இந்த புலன்களை வழி இந்த புலன்களை தெளிவுபடுத்தி புலன்களுக்கு புரிய வச்ச உடனேயே இந்த ப்ராசஸ் ஆனது டிஎன்ஏ வந்து பயங்கர வேகத்துல தன்னை துரிதப்படுத்தி அவனை மேல்நிலை கொண்டுட்டு போகுது. இங்கதான் வேகமா செயல்படுது. அதான் வெங்கடேசன் சொல்லிட்டே இருப்பாரு, ஆஹ் யோக முறை பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறது. என்ன சொல்லுவாங்க, பரிணாமம் என்பது பல கோடி ஆண்டாகும். இந்த டிஎன்ஏ மாத்திரக்கு ஒரு டிஎன்ஏ சின்ன அது நகல் எடுத்துட்டே இருக்கும். ஆஹ் அப்போ ஒரு பத்து லட்சம் ஆண்டு, பத்து லட்சம் ஆண்டு, ஒரு லட்சம் ஆண்டு, ரெண்டு லட்சம் ஆண்டு, அஞ்சு லட்சம் ஆண்டு, இதுலதான் வந்து சின்ன சின்ன மாற்றம் தெரியும், கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் இங்க அப்படியே இல்லை, சர்ன்னு நோயை குணமாக்குது, படபடபடன்னு அவன் மேல்நிலை கொண்டு போகுது. உடனே காத்துக்கு மாத்தி விட்டுருது, உடனே படபட பட பட படன்னு காத்துக்கு மாத்தி விட்டுறது, எல்லாம் மாறிடுது. எப்படி இவ்வளவு சீக்கிரம் நடக்குது?
அப்புறம் அப்படியே இருந்து அப்புறம் கடைசியா அப்புறம் எங்க
அப்ப பரிணாமம், இந்த பரிணாமத்தை யோகம் என்ன பண்ணுது, துரிதப்படுத்துங்கிறது ஐயா.
அப்போ
பரிணாமம் யோகத்தை துரிதப்படுத்துவதனால ஆ,
உணவு உணவுல ஆ அந்த உணவு உணவு மாற்றம் கொண்டு வர்றதுனால உணர்வு மாற்றமும் அது கூடயே அப்புறம் நடந்துட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமா.
மின்னல் வேகத்தில் நடக்குது. இந்த காலையில இருந்து இந்த இன்னைக்கு ஒண்ணு டிஎன்ஏ ப்ராசஸ் பத்தி பேச படிச்சு பாருங்க. ஒரு இது மாறுவதற்கு பல லட்சம் ஆண்டுகள் ஆகுது,
ஆமா.
பல லட்சம் கோடி ஆண்டு ஆகுது.
இது மின்னல் இது மின்னல் வேகத்தில் நடக்குது.
ஆ ஆ அதுதான் மின்னல் வேகத்தில் நடக்குதுங்கிற. இப்ப இல்லாட்டா எப்படி மூணு நாள் சர்க்கரை நோய் கண்ட்ரோல் ஆகுதுங்க? உலகத்திலே தீர்க்க முடியாத நோய், கொடூரமான நோயெல்லாம் முதல் நோய் சர்க்கரை நோய்ங்க ஐயா. சர்க்கரை நோய்ங்கிறது பன்னிரெண்டு மண்டலத்திலையும் கெடுத்தணும்.
ஆமா.
சர்க்கரை நோய் இருக்குதே, பன்னிரெண்டு மண்டலம், தோல் மண்டலம், என்னென்ன சொல்றீங்களோ அத்தனை மண்டலத்துல டேமேஜ் பண்ணி அழுக வச்சிடும், அப்படியே நாறி போயிடும், பிணம் பிண வாடை அடிக்கும் உடம்பே. அவ்வளவு கொடூர நோய் சர்க்கரை நோய்.
அடிப்படையிலயா இது என்ன புரியுதுன்னா, அந்த இது அனுப்புறாங்களா ராக்கெட்டை, அது வந்து அந்த பு- புவியீர்ப்பு விசையை தாண்டிக்கிச்சுன்னா அது பாட்டுக்கு பறக்குது.
இல்ல
இங்கே இது வரலும் தான் நீங்க புஷ் பண்ணணும்.
ஆமா,
அது மாதிரி இந்த இதுல நீர் இதுல ஒரு ஸ்டேஜ் தாண்டிக்கிச்சுன்னா அது ஸ்பீட் பண்ணிக்க மாட்டேங்குது.
அதே ஸ்பீடு பண்ணிக்குது, அதே ரெக்கவர் பண்ணிக்குது, அதே தயாரிச்சுக்குது, எல்லாம் பண்ணிக்குது.
அந்த புவியீர்ப்பு விசையை தாண்டிக்கணும்.
ஆமா.
அந்த ஏரியா அந்த ஏரியாவை தாண்டிக்கணும்.
ம்.
அப்ப இது அஹ், விண்வெளி இது வேகமா போகுது.
ஆ, அதனால இவர் சொல்றாரு.
அது வரலும் தான் இவன் தள்ளி விடுறான்.
ம். சுத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த சு- அது அதனாலதான் நம்ம தைரியமா சொல்றோம். சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் நீங்க இப்ப சுத்தப்படுத்துனதுக்கு அப்புறம் நீங்க உங்க சராசரி வேலைகளை நீர்ல பண்ணலாம். நீரே மறு உங்க சராசரி வேலைக்கு செய்யலாம்.
இல்ல, கெட்டத உட்கார கொஞ்ச நேரம்.
சாதாரண வேலை இருக்கு இல்லையா, சாதாரண வேலை நீங்க பண்ணலாம்.
காது கேக்குதா இல்லையா?
போறது வர்றது, கடைக்கு போறது, வேலையை பார்க்கறது, அலுவல் பண்றது, மூளைக்கு வேலை கொடுக்கறது. மூளைக்கு வேலை கொடுக்கறது தாராளமா நீர் பயிற்சியே செய்யலாம். மூளைக்கு வேலை கொடுக்குறவங்கள
நீர் பயிற்சி செய்யலாம்ல.
அலுவல் வேலை பண்றவங்க, அலுவல் வேலைக்கு போறவங்க, அலுவல் வேலை பண்றவங்க, அஹ் அப்புறம் வந்து வங்கி வேலைக்கு போறவங்க, லே- ஆசிரியர் வேலைக்கு போறவங்க, இந்த மாதிரி சாதாரண அஹ், உடல் உழைப்பு இல்லாத வேலை, உடல் உழைப்பு இல்லாத
வேலை அவங்க பண்ணலாம் நல்லா.
நல்லா பண்ணிட்டோம்னா உணவு பஞ்சமே குறைஞ்சு போயிடும். உணவு பஞ்சம், நோய் பஞ்சம் எல்லாமே குறைஞ்சிடும்.
பரிணாம வளர்ச்சியும் ஸ்பீடு எடுத்துரும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே.
ஆ, பயங்கர ஸ்பீடு எடுத்துரும். பட பட படன்னு ஸ்பீடு எடுக்கும். ஆமா.
ஆனால் இந்த பயிற்சி வேணும், இல்லைன்னா ஸ்பீடு எடுக்காது.
ஆமா, எல்லாரும் சொல்லிக் கொடுக்கணும். எல்லாருமே அந்தந்த சொல்லிக் கொடுக்கணும்.
பயிற்சி இருந்தால் தான்.
சொல்லிக் கொடுக்கணும். பயப்படாதீங்கன்னு சொல்லிக் கொடுக்கணும். பயப்படாதீங்க, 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 பயப்படாதீங்கன்னு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
சொல்லிக் கொடுத்தோம்னா சீக்கிரம் பிக்கப் ஆகும். நாம அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம். சரிங்களா? ஆ, நன்றி.
ம். நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றி.